அதுபோல ஆட்சி பொறுப்பேற்றதும் கோட்டைக்கு போய் விடியல் பயண திட்டத்துக்கு கையெழுத்து போட்டேன். இப்ப கூட அந்த விடியல் பயண பேருந்துல தான் பயணம் செஞ்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் நான். அந்த பஸ்களை பேருந்துகள்ல தமிழ்நாடு முழுக்க என்னுடைய சகோதரிகள் ஸ்டாலின் பஸ்ன்னு சொல்றாங்க. இந்த திட்டத்துல இது வரைக்கும் 685 கோடி பயனாளிகள் பயணங்கள், 685 கோடி பயணங்கள் செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சி பொறுப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மகளிர் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் 86 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. அடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரிய திட்டமான முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால நாள்தோறும் 18 லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிடுறாங்க. இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ குழந்தைகள் பள்ளிக்கு வர்றது அதிகமாகி இருக்கு. குழந்தைகளோட கற்றல் திறன் அதிகரிச்சிருக்கு, ஊட்டச்சத்தும் அதிகரிச்சிருக்கு. இது குழந்தைகளுக்கான திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள். இந்த திட்டங்களை பயனடைஞ்சவங்க இங்க பேசினாங்க. இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 9 லட்சம் மாணவிகளும் 4 லட்சம் மாணவர்களும் சுமார் 13 லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க.